ரெங்கா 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 என்ற கரகோஷத்தினுடனே இதோ நம்பெருமாள் ரங்கநாதன், நம்பெருமாள் அழகிய மணவாளன் இதோ பரமபத வாசலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இசை வாத்தியங்கள் முழங்கியவர்கள் முன்னே வந்து கொண்டிருக்க இதோ ரங்கநாதன் மிக அற்புதமாக சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான். இதோ பரமபத வாசல் நெருங்கி விட்டாயிற்று. வைகுண்டத்திற்கு செல்லும் இந்த ஜீவாத்மாவுக்கு இதுதான் வைகுண்டத்திற்கு வழி என்று காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கிறான் நம்பெருமாள். நம்பெருமாள் மணல் வழியில் எழுந்தருள்வதற்கு முன்னர் நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், உடையவர் ஆகியோர் பெருமாளை வரவேற்க காத்து கொண்டிருக்கிறார்கள். இதோ வந்து கொண்டிருக்கிறான் அரங்கநாதன். கவரி பின்னால் வீச அனைவருக்கும் முன் தங்கக்குடை ஜொலிக்க அவர் வந்து கொண்டிருக்கிறார் நம்பெருமாள். வந்துட்டார். இதோ பரமபத வாசலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் நம்பெருமாள். ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞானம் ஏழும் உண்டான் அரங்கத்து அனவனியான் கோலமாமணி ஆரமும் முத்து தாமமும் முடிவில்லாதோர் எழில் நீலமேனி ஐயோ நிலை கொண்டது நெஞ்சினியே இந்த திருப்பாணாழ்வார் சாதித்தது போல மிக அற்புதமான அழகான ஒரு திருக்கோலத்துடன் இதோ பரமபத வாசலை ஒரு ஜீவாத்மாவிற்காக இங்கே நம்மாழ்வார் மூலமாக நமக்கு காட்டிக் கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்பெருமாள். இதோ பரமபத வாசல் அருகே வந்து விட்டார். இதோ பரமபத வாசலை இதோ கடக்கப் போகிறார். இந்த ஜீவாத்மாவுக்காக, இந்த அவனுடைய அடியார்களுக்காக காட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு நாடகமே egathasi திரு அத்யயன உற்சவம் என்று சொல்லக்கூடிய இந்த egathasi.
vaikundam புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் எமர் எமதிடம் புகு என்று வைகுந்த தமரும் முனிவரும் வியந்தனர். vaikundam புகுவது மன்னவர் விதியே. vaikundam புகுதலும் இதோ நம்பெருமாள் vaikundam இதோ என்று நமக்கு காட்டிக் கொடுத்து கொண்டு இந்த பரமபத வாசலை கடக்க போகிறார். vaikundam புகுவதலும் வாசலில் வானவர் எதிரே காத்து கொண்டிருக்கிறார்களாம் தேவர்கள் அனைவரும். வைகுந்தன் தமர் எமர் எமதிடம் புகு என்று வைகுந்தத்து அமரும் முனிவரும் வியந்தனர். ஆச்சரியத்தோடு இதோ நம் கண்கள் எல்லாம் இதோ காத்து கொண்டிருக்கின்றன. அரங்கனின் மீது பணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்கள் எல்லாம் இந்த பரமபத வாசலை இதோ நெருங்கி கொண்டிருந்த ரங்கநாதன் நம்பெருமாள் இதோ பரமபத வாசலை தாண்டி விட்டார். vaikundam புகுவது மன்னவர் விதியே. vaikundam.